KL LOTTERY GUESSING தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மூணாம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பன்னெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பிளட்டி ஆறு ஒம்பது பிளட்டி ரெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸ் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் வந்துருக்குது. ஆனால் கொடுத்தும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டூ டேஸாகவே கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஜீரோ அறுபது வின்னிங்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி மூணாம் தேதியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீக்லி சார்ட் பேட்டர்னும் வந்து வேலை செய்யலை. டெய்லி சார்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போ எடுக்கிற மெத்தட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு டூ டேஸாகவே கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்கேன். மாதம் ஸ்டார்டிங்னால என்ன எந்த மெத்தட்ஸ்னு ஒன்றும் சரியாக தெரியல. அதனால் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சும்மா ஒரு கெஸிங் வேறு மெத்தட்ஸ் நம்ம வந்து எடுத்து வந்துடும். ஓரளவுக்கு மேக்ஸிமம் வர மாதிரி தான் நம்ம வந்து எடுத்து வந்துருக்கோம். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே மல்லி, நீங்கள் கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி தெரு டிஜிட்டல் ஃபோர் டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கிங் எடுக்கிறாங்க. புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது பாஞ்சு தொண்ணூத்தொன்று அறுபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது இந்த நம்பர் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. லாஸ்ட்டு பத்து நிமிஷம் முன்னாடி நீங்கள் வந்து நம்பர் வச்சுங்க. ஓகேவா? நம்ம வந்து போன வாரம் இதே கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டு. ஓகே, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரிசல்ட்டு நான் அதே மாதிரி சிங்கிள் நம்பர் எடுத்து நீங்கள் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு அஞ்சு இல்லாட்டி ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. சி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. சிங்கிள் நம்பரில் எட்டாம் நம்பர், ஏ போர்டுக்கு அஞ்சு. ஓகே, இந்த நம்பர் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு நாளை பொறுத்த வரைக்கும் வீக்லி சார்ட்டில். ஓகே, நான் டெய்லி சார்ட்டில் நம்ம வந்து இன்றைக்கி வேறு மெத்தட்ஸை வந்து எடுத்துருக்கேன். வீக்லி சார்ட் பொறுத்த வரைக்கும் இந்த நம்பர்ஸ் வருது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து ஓகேவா. ஏன்னா நான் வந்து வீக்லி சார்ட்டை வந்து கம்பேர் பண்ணி இன்றைக்கி எடுக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு டூ டேஸாக வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, அதனால் நம்ம வந்து டெய்லி சார்ட்டில் நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் சார்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு மெத்தட்ஸ் தான் போட்டு எடுத்து வந்திருக்கேன். ஓகே, நூற்றி இருபத்தி ரெண்டை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன வருதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி இருபத்தி ரெண்டை போட்டுக்கிறோம். இன்றைக்கி வந்து காஸ்ட் ஆப்ஷன் தான் போட்டு எடுக்க போகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா எஸ்ஐஎன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட்லாம் போட்டு எடுப்போம். டேன் மெத்தடும் பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட ஒம்பது ரெண்டு கிடச்சிருந்துச்சு. ஆனால் அந்த மெத்தடும் பார்த்தீங்கன்னா சரியாக வர மாதிரி தெரியல. அதனால் நான் வந்து காஸ்ட் ஆப்ஷன் போட்டிருக்கேன். வரத்துக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம வந்து காஸ்ட் ஆப்ஷன் இன்றைக்கி வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே, அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா மெத்தடும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் கிடைச்ச நம்பர்ஸ் நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகே, ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு தான் போட்டு எடுக்க போகிறோம். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் ஏழு அப்படி ஜீரோ. ஓகேவா? ஏழு அல்லது ஜீரோ தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
அது நூற்றி இருபத்தி ரெண்டு வச்சடியில் நமக்கு ஏழு ஜீரோன்னு கிடச்சிருக்கு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் ஜீரோ அறுபது. ஜீரோ அறுபது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஜீரோ அறுபது காஸ்ட் ஆப்ஷன் அறுநூற்றி எண்பத்தி நாலு போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு இல்லாட்டி நாலு. ஓகேவா? அஞ்சு அல்லது நாலு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? ஜீரோ அறுபது போட்டு அடிக்கல நமக்கு அஞ்சு நாலுன்னு கிடச்சிருக்கு. அஞ்சாம் number B board and C போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு காஸ்ட் ஆப்ஷன் அறுநூற்றி எண்பத்தி நாலு போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லாட்டி ஒம்பது. ஓகேவா? ரெண்டு அல்லது ஒம்பது தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு அடியில் நமக்கு ரெண்டு இல்லாட்டி ஒம்போதாம் நம்பர் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு. இரநூத்தி பன்னெண்டை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு காஸ்ட் ஆப்ஷன் அறுநூற்றி எண்பத்தி நாலு போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு இல்லாட்டி ஒன்று தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி பன்னெண்டு வச்ச அடியில் நமக்கு அஞ்சு இல்லாட்டி ஒன்றாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்தால் எந்த போர்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் எடுத்தோம் நமக்கு வந்து ஜீரோ பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து அஞ்சு, அடுத்து நமக்கு ரெண்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு அஞ்சு இல்லாட்டி ஒன்றுங்கிற நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க கணிப்பில் வந்துச்சுனாலும் எடுத்துங்க. அந்த காஸ்ட் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் எனக்கு அஞ்சு ஜீரோ தான், அஞ்சு ஒன்று தான் நமக்கு வந்து ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர்ஸ். ஓகேவா? ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் ரிட்டன் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் நூற்றி இருபத்தி ரெண்டு, இந்த நூற்றி இருபத்தி ரெண்டை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டை போட்டுக்கிறோம். இதில் வந்து காஸ்ட் ஆப்ஷனை போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பாஞ்சை போட்டு தான் எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் ரெண்டு ஆறு, ரெண்டு அல்லது ஆறு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வச்ச அடியில் நமக்கு ரெண்டு ஆறுன்னு கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் ஜீரோ அறுபது. இந்த ஜீரோ அறுபது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது காஸ்ட் ஆப்ஷன் முந்நூற்றி பாஞ்சு போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு இல்லாட்டி ரெண்டு. ஓகேவா? நாலு அல்லது ரெண்டு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? ஜீரோ அறுபது வச்ச அடியில் நமக்கு நாலு ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு காஸ்ட் ஆப்ஷன் முந்நூற்றி பாஞ்சு போட்டு அடிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு இல்லாட்டி ஒன்று. ஓகே, மூணு இல்லாட்டி ஒன்று தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு அடிக்கல நமக்கு மூணு ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் இரநூத்தி பன்னெண்டு. இரநூத்தி பன்னெண்டை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு காஸ்ட் ஆப்ஷன் முந்நூற்றி பாஞ்சு போட்டு அடிக்கல. நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஜீரோ, ஓகே, ஒம்பது அல்லது ஜீரோ தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? ஏன்னா இரநூத்தி பன்னெண்டு வச்சு அடிக்கல நமக்கு ஒம்பது அப்படி இல்லாட்டி ஜீரோங்க நம்பர்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. வந்தால் எந்த புள்ளான்னு வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் செல் எடுத்திருந்தோம். இதில் ஆறாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, அடுத்து ரெண்டு, அடுத்து ஒன்று. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு ஒம்பது அப்படி இல்லாட்டி ஜீரோ நம்பர் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் ஏ போர்டு பி போர்டுக்கு ஒம்பது நம்பர் ஒம்பது ஜீரோ வந்துச்சுன்னா டைப் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி விட்டுருங்க நம்மளே. ஓகேவா? ஓகே மலை, நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ண மாதிரி இல்லை, அஞ்சு அப்படி இல்லாட்டி ஒன்று உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி விட்டுருங்க. நம்ம வந்து மெத்தட்ஸ் இன்றைக்கி பாஸ் ஆயிடுச்சுன்னா நாளையிலேருந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருவோம். ஓகேவா? இன்றைக்கி இப்போ இதாகிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம வந்து வேறு மெத்தட்ஸை ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் கணிப்பில் அஞ்சு ஒன்று வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகேவா? பார்த்தீங்கன்னா ஏபிபிசிசி நம்ம வந்து நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஐம்பது ஜீரோ அஞ்சு, ஐம்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு, பத்து ஜீரோ ஒன்று, பத்தொம்போது தொண்ணூத்தொன்று. இந்த ஐம்பத்தெட்டு பதினெட்டுங்க நம்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுவேன். வீக்லி சாட்டில் வருது, டூ டேஸாக வீக்லி சாட்டில் வரல. ஆனால் நேற்று கூட அறுபது ஜீரோ ஆறு கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபது வந்து இன்றைக்கி உள்ளே போயிடுச்சு. அதனால் நம்ம வந்து ஐம்பத்தி எட்டு பதினெட்டுங்க நம்பர் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே மலை, இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட் வந்து பார்த்தலாம். இன்றைக்கான ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு. ஓகேவா? இரநூத்தி பன்னெண்டு. ஓகேவா? இரநூத்தி பன்னெண்டுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஓப்பன் பண்ணுறாராமா, குரூப்பில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்றைக்கி கூட போன வாரத்தில் தொண்ணூற்றி நாலு வந்து கம்மியான நம்பர்ஸ் தான் கொடுத்தோம். ரூட்டு நல்லா இருந்தால் நான் வந்து கம்மியான நம்பர்ஸ் தான் கொடுப்பேன், அதையும் மார்க் பண்ணி தான் கொடுப்பேன். ஒவ்வொரு நாள் ரூட்டு கிடைக்காது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? ஓகேவா? வேணுங்காட்டி ஒரு நம்பர் கொடுக்கல. மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியாக ரூட்டு கிடைக்காது. கால்குலேஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் எச்சாகவும் வரும், ஒரு நாள் கம்மியாகவும் கிடைக்கும், ஒரு நாள் சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். எல்லாமே மாற்றி மாற்றி தான் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து கசிங் கொடுத்துட்ருக்குறோம். பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காப்புல. இரநூத்தி பன்னெண்டுக்கு ஜீரோ பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாப்புல. ஒரு பிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நியூஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. ஆனால் கொஞ்சம் ஜீரோவாக சேர்த்திட்டாப்புல, இல்லைன்னா நம்ம வந்து ஃபுல் வின்னிங்கே எடுத்துருப்போம்ல. திருவேங்கடம் அவர் பார்த்தீங்கன்னா நாலு பிளட்டி ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. ஒன்றாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு ஒன்று கொடுத்துருக்காப்புல. ஒன்றாம் நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. விக்னேஸ்வரன் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சிங்கிள் செட்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காப்புல. ஆனால் ஏபிபிசிக்கு ஒரு நாலை வச்சுட்டாப்புல. ஆனால் இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்துருச்சு. இல்லைன்னா சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருப்பாப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா டவுல்ஸ் வந்தாலும் நிறைய பேர் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பி போர்டுக்கு ஒன்று ஏழு கொடுத்துருக்காப்புல. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஆனால் ரமேஷ் அவர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஒன்று கொடுத்துருக்காப்புல. ஆனால் பி போர்டுக்கு ஒன்று போயிடுச்சு. ஆனால் சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்காப்புல.
ஓகே மேடம், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம வந்து வேணுங்காட்டியும் வந்து இவ்வளோ நம்பர்ஸ் நம்ம கொடுக்க மாட்டோம். நம்ம வந்து நம்பர் ஸ்ட்ராங்காக கிடைச்சா நம்ம வந்து மார்க் பண்ணி கொடுப்போம். நம்ம பழைய ஆட்களுக்கு தெரியும், புதுசாக வந்தவங்களுக்கு தெரியுது. ஓகேவா? நம்ம என்ன பண்ண முடியும், மெத்தட் கிடைச்சா நம்ம வந்து மா வேணும்னு நம்ம வந்து எட்டு நம்பர்ஸ் கொடுக்க போகிறோமா? ஓகே மேலே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி வச்சுங்க. புதுசாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே மலே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம்.